ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் கோதுமை மாவில் ஒரு கிலோ கேக்கு வீட்டிலையே, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோங்க. இது செய்கிறதுக்கு முட்டையோ வெண்ணெயோ மைதாவோ தேவையில்லைங்க. கலக்கிறதுக்கு விஸ்கு பீட்டர் கூட தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க நம்ம மிக்சி ஜாரை வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மெது மெதுன்னு வாயில் வச்சதையும் கரையிற மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு பர்த்டேனா வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வீட்டில் எந்த டம்ளர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை கிண்ணம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த எடுக்கிறோமோ அதை கடைசி வரைக்கும் நம்ம அளக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை நான் எடுத்திருக்கேங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேர்க்குற பொருள்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரே போதுங்க. பீட்டரோ விஸ்கோ தேவையில்லைங்க. இதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறேங்க. அதனால் நான் ஏலக்காய் சேர்க்கலை. வீட்டில் உங்கள் வீட்டில் வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த டைம்லேயே ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சுகர் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. நான் அரைச்சிட்டேன். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒருவேளை சரியாக மிக்சிங் ஆகலை அப்படின்னா நல்லா ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, உப்பாக இருக்க மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சமாக மட்டும் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது வீட்டில் நம்ம ஆப்ப சோடா சொல்கிறோம்ல, அந்த சோடாவை சோடா மாவை சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மைதா மாவு கூட கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் வாசனையோட கேக்கு நல்லா சூப்பராக இருக்கும் நெய் சேர்க்கறதுனால. நீங்கள் வெண்ணெய் தான் இருக்குது அப்படின்னா வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தவிர நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வாசனை இருக்கக்கூடாது, கேக்கில் அந்த ஃப்ளேவர் வந்துடும். அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி வடிகட்டின பாலுங்க, அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட ஆடை இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. அதே மாதிரி பால் நல்லா திக்காக இருக்கணுங்க. ஆடை இருந்ததுன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ ஆடை இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. இது எல்லாமே நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இப்போ நல்லா அரைச்சிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட்டினா போதும், நல்லா மிக்சிங் ஆகிடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு vanilla essence, vanilla white essence நான் சேர்த்துக்கிறேங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, நீங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால அப்படியே பேக்கரி ஸ்டைலில் அதே வாசனையோடு நம்மளுக்கு கேக் ரெடி ஆகிடுங்க. இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கேக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் சொ போட்டிருக்க இதே அளவுகளில் நீங்களும் பொருள் போடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் கேக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ கேக்கு செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக இருக்க மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது இந்த பாத்திரத்தில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை தடவி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. அப்படியே எல்லா இடத்துலையும் படணுங்க. ஈவனாக தடவி விட்டுடலாம். இப்போ இந்த நெய்யை தடவியாச்சு. இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து அதில் அப்படியே தூவி விட்டுக்கணுங்க. இப்போ இது எல்லா இடத்துலையும் இப்படி படுற மாதிரி பாத்திரத்தை இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு காமிச்சிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் இந்த பவுட்ரு நல்லா ஒட்டிக்குங்க. இப்போ நெய் தடவி இருக்கும் இல்லையா, அந்த நெய்யில் இது எல்லாமே ஒட்டிரும் பவுட்ரு. இந்த மாதிரி பண்ணாதான் கேக்கு நல்லா ப்ரௌனிஷாக வரும். அடியில் இந்த பவுட்ரு நம்ம தடவி வைக்கிறதுனால. இதில் நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இதில் சேர்த்துடலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கேக்கு வராது. அதேமாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது கேக்கில். இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இதில் லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஃபுல்லாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரை எடுத்து இதில் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பாத்திரத்தை இதில் சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் ப்ரீ ஹீட்லாம் பண்ணலைங்க, டேரெக்டாக இப்போ தான் நான் அடுப்பில் குக்கரே வச்சேன். ஸோ டேரெக்டாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கதை வச்சாச்சு. இதில் குக்கரோட மூடியே இப்போ நம்ம போட போகிறோம். இதில் வந்து நான் பெல்ட்டெல்லாம் எதுவுமே ரிமூவ் பண்ணலைங்க. பெல்ட் அப்படியே இருக்கட்டும், இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. நம்ம இப்போ குக்கரை மூடியாச்சு. இதில் விசில் மட்டும் போட வேண்டாங்க, இது அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். விசில் போடாமல் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கேக்கு சூப்பராக வெந்துடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எப்படியுமே வந்து முக்கால் மணி நேரம் ஆகுங்க. இப்போ இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கிறேங்க. கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சீவுற கட்டையில் பாதாம் பருப்பு ஒரு மூணு பாதாம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் சீவி வச்சுக்கிறேங்க. கேக்கை சும்மா மேலே அப்படி டெக்கரேட் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான். ஸோ நான் மூணு பாதாம் பருப்பை இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பை எடுத்துக்கலாங்க. இப்போ இது என்ன பண்ண போகிறோம், நம்ம கேக்கில் மேலே தூவி விட போகிறோங்க. நான் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் இது மேலே அப்படியே ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பருப்பு நம்ம சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு தூவி விட்டுக்கிறேன். அப்படியே எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி நான் தூவி விட்டுக்கிறேங்க. இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே கேக்கு அவ்வளோ டெக்கரேஷனோட நல்லா இருக்கும். நீங்கள் இதில் டியூட்டி ஃப்ரூட்டி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நம்ம இஷ்டம் தான். நம்ம பாதாம் பிஸ்தான்னு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதிலே மேலே நான் முந்திரி பருப்பையும் வச்சுட்டேன். அங்கங்கே படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம வச்சாச்சுங்க. இப்போ நான் குக்கரை மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டுங்க, வெயிட் பண்ணலாம், கேக் வேகட்டும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், கேக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் கத்தி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஷார்ப்பான ஏதாவது கம்பி மாதிரி வச்சு உள்ளார கேக்கில் அடி வரைக்கும் இப்படி குத்தி பார்க்கணுங்க. இந்த கையில் அப்படி தடவி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு எதுவுமே ஒட்டலை. இப்போ கேக்கு நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னும் வேகாமல் அப்படியே இருக்குன்னு அர்த்தங்க. கையில் ஒட்டுச்சுன்னா திரும்ப ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுன்னா சரியாயிடும். இப்போ வெந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேங்க அடுப்பை. இதை அதிலே வைக்க வேண்டாங்க, எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஸோ இப்போ இதை நான் எடுத்து ஆற வைக்க போகிறேன். பாருங்கள், குக்கர் வந்து இது செய்கிறதுனால குக்கர் கருக்காமல் இப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பயப்படவே வேண்டாம் குக்கர் ஏதாவது ஆகிடுமோன்னு. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க, அப்போ தான் கேக்கு திருப்புறப்ப சரியாக வரும். இப்போ கத்தி கத்தி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றிலும் இந்த மாதிரி செஞ்சு விட்டோம்னா கேக்கு கரெக்டாக வந்துருங்க. நான் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் க கத்தியில் செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. அப்படியே பிளேட்டை இந்த கேக்கு பாத்திரத்து மேலே அப்படியே சாய்ச்சி வச்சுட்டோன்னா போதுங்க. இப்போ கேக்கு பாத்திரத்தை திருப்பி அடியில் ஒரு ரெண்டு மூணு தட்டு இப்படி நல்லா தட்டினோன்னாலே கேக்கு வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக கேக்கு வந்து எப்படி ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குல்ல. எல்லா பக்கமும் ஈவனாக வெந்திருக்கு. நம்ம பே போட்டு வச்சுருந்தோம் இல்லையா நட்ஸு, பாதாம், முந்திரி எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான கேக் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வீட்டிலே நம்மளே நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி இருக்குங்க. பர்த்டே, நியூ இயர், கிறிஸ்மஸ்னால் நம்ம வெளியில் போய் கேக்கு வாங்காமல் இதே மாதிரி வீட்டில் நம்ம நம்ம கண்ணு முன்னாடி இந்த பொருள்கள்லாம் போட்டு செய்கிறப்ப நம்மளுக்கும் ஒரு மன திருப்தி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியான கேக்கு நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.